நல்வளஞ்செறிந்திடும் நெல்லை மாநகரில் ஆதிலிங்கம் எக்காலமும் அவிரொளி பரப்பி, அது எக்காலமும் இருக்கிறது. சோதிமை வடிவாகிய, அது எப்படி இருக்கிறது? சோதிமயமாகிய உண்மை வடிவாகிய தொண்டர்கள் போற்ற சீத வாழ்வுதல் பறையொடும் சிறந்து இனிது இருக்கும். நல்ல சீத என்றால் குளுமை, வானுதல் என்றால் அங்கே பிறைச்சந்திரனை போன்ற நெற்றியினுடைய பறையோடும் எப்பொழுதும் சேர்ந்திருக்கிறார். எப்பொழுதுமே சிவலிங்கம் என்று சொல்லக்கூடியது சுவாமி அம்பாளை குறிக்கக்கூடியது. கீழே இருக்கிற ஆவுடையை சக்தி என்றும் மேலே இருக்கிற லிங்கத்தை சிவம் என்று கூறுவார்கள். எனவே நம்முடைய பெருமானானவர் ஆதியிலேயே சிவசக்தி சொரூபராக அங்கே இருந்து கொண்டே இருக்கிறார். இதை முதல்ல அந்த கருத்தை வச்சுக்கிறார் நம்முடைய பெருமான். ஆகையினாலே அந்த பெருமான் பற்றி இன்னொரு லீலை சொல்ல வருகிறார். என்னலும் மனமகிழ்ந்தனர். இந்த செய்தியை சூத மகரிஷி சொல்லவும் என்ன செய்தார்? கேட்டுக்கொண்டிருந்த மற்றைய அந்த தாலுகா அந்த நைமிஷாரண்ய இருடுகளெல்லாம் மனமகிழ்ந்து என்னலும் மனமகிழ்ந்தனர். இருந்தவ முனிவோர், இரு என்றால் பெரிய தவத்தை செய்த முனிவோர்கள். ஏன் இருந்தவ முனிவோர்ங்கிறார்? பெருந்தவம் நல்ல தவத்தை செய்தவர்கள் என்றால் திருநெல்வேலியினுடைய மாக்கதையை கேட்பதற்கு பெரிய தவம் செய்திருப்பவர்கள். அவர்கள் மட்டுமா, நாமளும் பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் சொல்கிறார். என்னலும் மனமகிழ்ந்தனர் இருந்தவ முனிவோர் கன்னிபாகனுக்கு அன்பனே கனலிடை தோன்றி. உடனே நம்முடைய கன்னிபாகனுக்கு அன்பனே, யார்? சூத மகரிஷியை பார்த்து அன்பனே கனலிடை தோன்றி. யார? சூத மகரிஷி சொல்றார், கனலிடை தோன்றுங்கிறார். இதற்கு புராணத்திலே பல வகை சொல்வார்கள். கனலிடை தோன்றியவன் என்பதற்கு பெரும்பாலும் முனிபுங்கவர்களை சொல்லுகின்ற பொழுது அவர் யோக நிலையிலே அக்னி ஸ்தம்பம் எல்லாம் செய்வார்கள். அதாவது மூலாக்கினியை எழுப்பி அந்த அக்னி மத்தியிலே இருந்து தவம் அல்லது யோகம் செய்வார்கள். அம்மையாகிய காமாட்சி அம்மை ஒரு விரலால் ஊன்றி அங்கே அக்னி ஸ்தம்பம் செய்வார். எனவே அதைத்தான் சொல்வது போல் அங்கே பொருள்படுகிறது. கனலிடை தோன்றி மண்ணு ஞானமும் நீதியும் அறிந்த மாதவனே சூத மகரிஷியே, துண்ணுகாலம் மூன்றும் உணர்ந்திடும் சூத மகரிஷியே, செல்காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்ற மூன்றையும் அறிந்த மகரிஷியே என்று வாழ்த்தினர். வாழ்த்தி ஆதிலிங்கத்துக்கு எந்நாளும் ஒன்றுதான் ஒன்று தானம் அத்தானமாம் என்று ஓர் காலம் துண்டும் சோதி எய்தும் துலங்கவே தோன்றிடும் என்று நன்றில் காலம் நலம் பெற மறைந்திடும் என்றும். சுவாமி, உங்களுக்கு ஒரு உண்மையை கூறுகிறேன். இந்த லிங்கம் என்று சொல்லக்கூடிய சுயம்புவானது ஒரு காலத்திலே தோன்றும், ஒரு காலத்திலே தன்னை காட்டாது ஒழித்துக் கொள்வார் என்றெல்லாம் விவரம் சொல்லுகிறீர்களே என்று பாருங்க. என்னெல்லாம் சொல்ற பாருங்க. துன்று சோதி மெய் துலங்கவே தோன்றிடும் என்று நன்று இல் காலத்தில், சில காலங்களிலே இதை செய்திடும், நலம் பெற மறைந்திடும் என்று சில காலத்தில் மறைந்திடும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே. ஆகையினாலே சுந்தர பறை தவத்துக்காய் தோன்றினர் என்றும் சந்த மாமறை தர்ம தேவதை தவங்களுக்காய் வந்து தோன்றினார் என்று மற்ற உள்ளவர் நமக்கு முந்தும் கற்பத்தின் மூங்கில் முத்தன் ஆகினார் என்றும். அவரெல்லாம் ஒவ்வொரு சமயத்திலே மறைகள் செய்த தவத்திற்காக தோன்றினார். நிறைய செய்திகள் சொல்லியிருக்கார். எப்போ அதெல்லாம் கடலா இருக்குது. வேதங்கள் வந்து பெருமானை காண வேண்டும் என்று தவம் செய்தது. மூங்கில் வடிவிலே இருந்து தவம் செய்தார்கள். அதனால்தான் நம்முடைய தலத்திற்கு இது மூங்கில் வந்து என்னது?
விருட்சம்.
தலவிருட்சம். எனவே மூங்கில் என சொல்லக்கூடியது வேதத்தினுடைய வடிவம். மூங்கில் என சொல்லக்கூடியது வேதத்தினுடைய வடிவம். அந்த வேதமானது தன்னகத்தை பெருமானை வைத்து பூஜிக்கின்ற காரணத்தினாலே தான் மூங்கிலின் உள்ளே நம்முடைய வேய்நாதர் தோன்றினார். வேய் என்றால் மூங்கில், வேய்குழல் என்றால் மூங்கிலே செய்யப்பட்ட புல்லாங்குழல் என்று பொருள். ஆகையினாலே தான் அந்த பெருமான் எப்படி சந்த மாமரை தர்ம தேவங்களும் தவங்களுக்காய் வந்து தோன்றினார் என்றும் மற்றுள்ளவர் நமக்கு வந்து கற்பத்தின் மூங்கில் முத்தன் ஆகினார் என்றும் சொன்ன ஆதிலிங்கத்தின் முக்கியங்களும் தொழுது மண்ணு வேதங்கள் கேட்டிடு வரத்தினால் வரதன் பண்ணு கேள்வி அப்பவ்விய சூடாமணிக்காக முன்னி வந்தது மொழியன சூதனும் மொழிவா. அப்படியெல்லாம் ஒவ்வொரு காலத்திலும் வெளிப்படுகிறான் என்று சொல்லுகிறீரே. பவ்ய சூடாமணி என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னனுக்காக வெளிப்பட்டார் என்று ஒரு குறிப்பு கூறினீர்கள், அதை விளக்கி சொல்லுங்கள். அதான் பன்னு கேள்வி அப்பவ்ய சூடாமணிக்கு, அந்த அரசன் பெயர் என்னது?
சூடாமணி.
பவ்ய சூடாமணி. அந்த பவ்ய சூடாமணிக்காக முன்னி வந்தது மொழி என சூதனும் மொழிவார். அந்த பவ்ய சூடாமணியாகிய பாண்டிய மன்னனுக்காக மூங்கிலிருந்து வெளிப்பட்டார் என்று கருத்து கூறுகிறீர்களே, அதை விளக்கி சொல்லுங்கள் என சொல்ல சூத மகரிஷி கூறுகிறார். சூத மகரிஷி எப்படி கூறுகிறார்? இனிமே திருநெல்வேலியினுடைய தலத்தை சொல்றார். நான் வேகமா படிச்சுட்டேன்.
ஆக ஆடக பசும்பொன்னினால் அளவிலா மேடை மாட மாளிகை கோபுரம் வாவி மண்டபங்கள் மூடு புன்மணிய அழுத்திட ஒளி முப்பரிகை நீடு கேதன நிறைந்திடும் நெல்லை மாநகரம். திருநெல்வேலி எப்படியெல்லாம் இருக்கிறது, இத்தனை நிறைந்திருக்கிறது. ஒவ்வொன்றும் சொன்னா கொஞ்சம் நேரம் வேகமா போகும். அத்தலத்தை முன் தாருகாவனமென அறைவார். என்னது? அத்தலத்தை முன் தாருகாவனம் என அறைவார். ஆக ஆதி தாருகாவனம் என சொல்லக்கூடியது எது? நம்முடைய திருநெல்வேலி தலம். இது ஆதி தாருகாவனமாக இருக்கின்ற காரணத்தினாலே தாருகாவனத்திலே இருக்கின்ற முனி புங்கவர்களை கெடுப்பதற்கு விஷ்ணுமூர்த்தியானவர் மோகினி வடிவம் எடுத்தார். பரம்பொருளானவர் பிச்சாடனராக வந்தார். இது ஆதி தாருகாவனமாக இருக்கின்ற காரணத்தினாலே தான் நம்முடைய திருக்கோயில் பிரம்மோற்சவத்திலே பிச்சாடராகவும் அங்கே மோகினியும் சூழ வீதி வலம் வருகிறார். அதை கங்காளநாதர் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப கங்காளநாதர் ஏன் வர்றார்? இது ஆதி தாருகாவனம். சுவாமி பிச்சாடனராக வர்றார். அம்பாள் எப்படி வர்றா? மோகினி வடிவத்தோடு வர்றா. சுவாமி வர்றார் இல்லையா? சுவாமி முன்னாடி போமா பின்னாடி வரும்?
முன்னாடி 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 முன்னாடி
சாமிக்கு முன்னாடியே போயிருப்போம், ஏற்க இருக்கும் மோகினி.
முன்னாடி.
ஆகவே இது ஆதி தாருகாவனம் என்று எந்த தலத்திலும் இந்த பிச்சாடனர் எழுந்திருப்பு சிறப்பு கிடையாது. நம்முடைய கங்காளநாதர் மட்டும் சிறப்பு. காரணம் என்னவென்றால் இந்த தலமானது ஆதி தாருகாவனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அத்தலத்தை முன் தாருகாவனம் என அறைவார் சக்தி ரூபமாகும் மெய் தாமிரபரணி. தாமிரபரணி என்னது? சக்தி ரூபம். ஆகையினாலே தான் நம்முடைய தாயானவள் வற்றாமல் நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? எல்லா மாவட்டத்திலும் தண்ணீர் பஞ்சம் இப்பொழுது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் திருநெல்வேலியிலே இருக்கின்ற நமக்கு மட்டும் இன்றைக்கும் காலையில பிடிச்சு வைத்த தண்ணி சாயந்தரத்துக்கு ஆகாதுன்னு கொட்டுவோம், ராத்திரி பிடிச்சு வச்ச தண்ணி காலையில் ஆகாது என்று கொட்டுகிறோம். காரணம் என்னவென்றால் நம்முடைய தாமிரபரணி தாய் வற்றாது கொடுத்து கொண்டிருக்கிறாள். எனவே தாமிரபரணி என சொல்லக்கூடியது அது அம்மையினுடைய அருள் வடிவம். தீர்த்த குளம் என்று சொன்னால் இது அம்மையினுடைய அருள் வடிவம். இதை நான் ஏன் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறேன் என சொன்னால், தீர்த்த நீர் என சொல்லக்கூடியது புண்ணிய நதி நீரானாலும் சரி, திருக்கோயில் தெப்பக்குளமானாலும் சரி, அம்மையினுடைய வடிவமாயிருக்கின்ற காரணத்தினாலே தீர்த்த குளத்திலே எவன் ஒருவன் வஸ்திரம் இல்லாமல் இறங்குகின்றானோ அவன் தன் தாயின் முன்னே வஸ்திரம் இல்லாத ஒரு கோலத்தை காட்டிய பாதகத்தை எய்து ஆற்றின் கரையிலே பட்ட மரமாக நிற்பர். தண்ணில்லாத இடத்துல மரம் மட்டும் போக நியாயம். ஆனால் செழித்து ஓடுகின்ற நீர் இருக்கின்ற ஆற்றின் கரையிலே பட்ட மரமாக எது இருக்குன்னா ஒரு பாபத்திற்காக. ஆகையினாலே தான் நீருக்குள்ளே எல்லா என்ன செய்யணும். இன்னும் சொன்னேன், இந்த தீர்த்தமாடுதல் என்று சொல்லுகின்ற பொழுது ஏற்கனவே குளித்து விட்டு தான் தீர்த்தமாடணும்னு விதி இருக்கு. நாம வந்து அதை என்ன நினைக்கிறோம், அது ஸ்விம்மிங் பூலா பாவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எனவே தீர்த்தமாடுதல் என்பது புண்ணிய நீராடுகிறோம் என்ற ஒரு பொருளிலே நாம் அதை கையாளுதல் வேண்டும். முதல்ல போன உடனே கங்கையாக பாவித்து கையெடுத்து வணங்குதல் வேண்டும். அது அம்மையினுடைய வடிவம். அதற்கு பின்பு உன்னை தீண்டுகின்ற பேட்டினை கொடு என்று உள்ளே இறங்கி எடுத்து தன்மையை தெளித்து வணங்கிய பின்புதான் எதுக்கு போனோம், உள்ளே இறங்க ஆரம்பிக்கணும். இன்னும் நிறைய விதிகள் இருக்கிறது. இன்னொரு சமயத்தில் வருகின்ற பொழுது எப்படி தீர்த்தமாட வேண்டும் என்பதற்கு விளக்கமாக நம்ம சிந்திப்போம். ஏனெனில் இந்த புண்ணிய நதி என்று சொல்லக்கூடியது அம்மையினுடைய வடிவம். சக்தி ரூபமும் ஆகுமை தாமிரபரணி நித்தம் வந்து சூழ்ந்து எங்கனும் நீர்வளம் செரியும் பத்தி மெய் அடியார் புகழ் பனை வனப்பதியாம். மெய்யடியார்கள் நிறைந்திருக்கின்ற புகழ் பனை வனப்பதியாம். பனை மூணு சொல்லி நையன்னா போட்டிருக்கும். பனை என்றால் வயல்னு அர்த்தம். வயல்கள் சூழ்ந்திருக்கின்ற அந்த தலமாகும். இந்தவாறுதான் ஒவ்வொரு காலம் இப்படியே வந்த பேரொடு நெல்லை மாநகர் வழங்கிறக்கும் அந்த லிங்கமும் அப்படி அன்பருக்காக சிந்தை அன்போடும் தோன்றிடும் திரும்பவும் மறையும். இந்த மேன்மை பொருந்திய இந்த தலத்திலே சுவாமி எப்பொழுதுமே திடீரென்று தோன்றுவார், திடீரென்று மறைகிறார். என்ன திடீர்னு தோன்றுறார் திடீர்னு மறைகிறார்னு என்ன அர்த்தம்? நுட்பமான பொருள் எடுக்கணும். தோன்றுகிறார் மறைகிறார்னா அந்த இடத்திலே இருந்து கொண்டே இருக்கிறார்னு அர்த்தம். அதான் இது. சில இடங்களிலே சாநித்தியம் குறைந்தது என்றால், அனாச்சாரம் கூடியது என்றால் சுவாமி இடம் பெயர்ந்து இவன் கர்மத்தை அனுபவித்தால்தான், கண்மத்தை அனுபவித்தால்தான் இவன் திருந்துவான் என்று சுவாமி கொஞ்சம் இடம் பெயர்ந்துருவார். இதெல்லாம் நிறைய செய்திகள் உண்டு. சுவாமியுடைய சாநித்தியம் முதல்ல மூலவரில் குறையும், அதுக்கப்புறம் கொடிமரத்தை வந்து உட்கார வரார். கொடிமரத்தில் இருந்து அதுக்கப்புறம் இவன் திருந்தலைன்னா கோபுர உச்சிக்கு போயிடுவார். கோபுர உச்சிக்கு போய் திருந்தலைன்னா அந்த இடத்தை விட்டு நீங்கி அருகிலே இருக்கின்ற வேறு கோயிலில் போய் அந்த சாமி முக்கியம் உட்காந்துரும். அதனால ஜாதகம் செய்கின்ற திருக்கோயிலே கும்பாபிஷேகம் நடக்கிற கோளாறுனா முதல்ல சாமி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கணும்.
பயப்படாதீங்க, எங்கதான் இருக்கார்? கொடிமரத்துல தான் உட்கார்ந்துருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. கொடிமரத்திலையும் இல்லை, கோபுரத்திலையும் இல்லை, இன்னொரு கோயிலில் உட்கார்ந்துருக்கிறார்னா அவருக்கு புனரோற்பம் செய்வதை விட எது புதிதாக ஒன்றை செய்தல் வேண்டும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால இந்த இடத்துல நெல்லையினுடைய ஒரு சிறப்பை சொல்லுகின்ற பொழுது அவர் எப்பொழுதுமே அங்கே இருக்கிறார் என்ற பொருள்பட தோன்றுகிறார், மறைகிறார், தோன்றுகிறார், மறைகிறார் என்ற அந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார். காசி மற்றுள்ள தளங்களும் இப்படி கடவுள் நேசமாம் தம் அன்பருக்காகவே நினைந்து வாசமாய் தோன்றி பின் மறைந்தும் உண்டால் ஈசனார் விளையாட்டினை எவர் அறியுவார்? ஏன் அந்த காலங்களிலே தோன்றுகின்ற ஆன்மாக்களினுடைய பக்குவத்திற்கு ஏற்ப அவர் தோன்றுவதும் பின்பு தன்னை மறைத்துக் கொள்வதும் அவர் இருக்கிறார். அவருடைய உள்ள திருவுள்ள குறிப்பை யாரே அறியக்கூடும் என்று அழகாக இங்கு சொல்லி காட்டுகிறார். உலகெல்லாம் சமனாக நாம் உத்தரகையிலே இலக இருக்கின்ற நீ இனி சென்றே நிலவு தெக்கனையா நெல்லை மாநகரில் பலகலை குருமுனியாய் இருப்பாய் என பகர்ந்தார். பார்வதி அம்மை திருக்கல்யாணம் நடக்கின்ற பொழுது நம்முடைய பெருமானானவன் அகத்திய மகரிஷியை நோக்கி நீ உலகம் சமனாக தென்திசை போயிருன்னு சொன்னாராம். தென்திசை போயிரு என்று சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரா? தெக்கன கையிலை தென்கையிலை எனப்படுகின்ற நெல்லை மாநகரி, இந்த நெல்லையில போய் இருந்துக்காண்டாரா. ஆகையினாலே தான் அதனுடைய சிறப்பு இது. பல கலை குருமுனி இருப்பாயன பகர்ந்தாய் என பல கலைகளுக்கும் அங்கே அதிபதியாக இருக்கின்ற அகத்திய மகரிஷினை இருப்பாய் என்று நெல்லையிலே இருப்பார்னு கூறினார்னா அப்போ நெல்லையினுடைய சிறப்பு யார் சொல்றா? கைலை பெருமான், வடகையிலை பெருமான் சொல்றார். குருமுனி என்றால் இரண்டு பொருள். குருமுனி என்றால் இரண்டு பொருள். நான் அகத்திய மகரிஷியை இன்னும் பார்க்கல. குறுகிய முனி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். குறுகிய முனி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அது அப்படியே இருக்கட்டும். ஆனா குருமுனி என்று பொருள், இப்போ கண்ணாடி இந்த கூண்டு இருக்கிறது. இப்போ கண்ணாடிக்கும் கூண்டுக்கும் என்னாச்சு? இடைவெளி இருக்கிறது. இப்பொழுது இந்த கண்ணாடி கூண்டை குறுகிவிட்டது. நெல்லையை குறுகினார். குறுகினார் என்ன அர்த்தம்? இடைவெளி இல்லாமல் சேர்ந்ததுன்னு அர்த்தம். எனவே குருமுனி என்றால் சிவத்துக்கும் அவருக்கும் இடைவெளி இல்லாமல் சேர்ந்தவர், நெருங்கியவர்ங்கிற பொருள் தான் உண்டு. அதனால்தான் குருமுனின்னு பேரு.
எனவே நெல்லையை குறுகினார்கள். புராணத்தில் வருகிறது அல்லவா, பாளையங்கோட்டையை குறுகினார்கள். குறுகுதல் என்றால் இடைவெளி இல்லாமல் ஒன்றித்து நின்றல், அங்கே சேர்ந்து விட்டார்கள் என்ற ஒரு பொருள் வரும். ஆகையினாலே குறுமுனி என்பது இரண்டு பொருள். அதற்கு ஆதாரம் தான் ஒரு காரியத்தை செய்வதற்கு தன்னோடு இருக்கிற அகத்தியரத்தை முதல்ல சொல்றார். நீ எத்தனை பேர்கள் இருக்கிறார், ஏன் அவர் நினைத்தால் நிலம் சமனாகாதா? அகத்திய மகரிஷியினுடைய பெருமையை உலகறிய, திருநெல்வேலி தலத்தினுடைய பெருமையை உலகறிய. ஆனால் எங்க போய் இருந்தாரு? திருநெல்வேலியிலே சென்று இருப்பாய் என்று அகத்திய மகரிஷி குறிப்பிட்டு காட்டுகிறார். கூறிய உடனே முத்தியை தரும் நெல்வேலி முக்கணான் முதலோன் எங்கன் கத்தனுக்கு உறையுளான கைலையும் அதுவே ஆகும். பொருள் கவனமாக கொள்ளணும். முத்தியை தரு நெல்வேலி முக்கணான், முத்தித்தலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு நிறைய பாட்டு இருக்கு, நான் கொண்டு வரேன். எது எது முத்தித்தலம் என்பதற்கு நம்முடைய குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமி ஒரு பட்டியல் கொடுத்திருக்காரு. அதில் திருநெல்வேலியில் வருகிறது. ஆகவே முத்தியை தரும் நெல்வேலி முக்கணான் முதவன் எங்கன் கத்தனுக்கு உறையுளான கையிலை, கத்தனாகிய அவனுக்கு உறையுளான இருக்கின்ற இடம் கைலையும் அதுவேயாகும். நம்முடைய பெருமானுக்கு கைலை எது? இதுதான் தென்கையிலை கத்தன்னு சொல்றார். என் வீட்டுக்காரருக்கு போனான்னா சிவகாந்தி இருக்காரா? கத்தன் எங்க போயிட்டாங்க? ஏன் கத்தன்காரன்? நான் கத்திக்கிட்டே இருப்பேன். கத்திக்கிட்டே இருக்கிறதால கத்தன் அர்த்தம் சொல்லுவேன். ஆனா கத்திக்கிட்டே இருக்கிறதால கத்தன்கிறது கரெக்டு தான். ஆனா இங்கே கத்தன் என்று யாரை குறிக்கிறது? சிவத்தை குறிக்கிறது. அப்போ இந்த கத்தனுக்கு பொருள் என்ன தெரியல இல்லையா? இந்த இடத்துல தான் ஒரு சொல்லுக்கு பொருள் அறிய முற்படுகின்ற பொழுது முதலில் அந்த சொல் எந்த மொழியில் உள்ளதுன்னு முதல்ல பார்க்கணும். ஒரு சொல்லுக்கு பொருள் அறிய விளைகின்ற பொழுது அந்த சொல் எம்மொழியில் உள்ளது என்பதை பார்க்கணும். கர்த்தா என்று வருகிறது அல்லவா? கருத்தன் எது? மூலமான கர்த்தன், மூலமானவன், கர்த்தா மூலமானவர், எல்லாவற்றை தோற்றுவிப்பவன் என்பதற்கு கர்த்தான் வருகிறது இல்லையா? அந்த கர்த்தா என்பதைத்தான் தமிழிலே கத்தன் என்று வைத்தது. நான் புரியுதா உங்களுக்கு? ஏன்னா கத்தன்னா பொம்பளைங்களெல்லாம் வீட்டுக்காரர் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அது கத்தனை சொன்னேன். ஆகையினாலே கத்தன் என்பது திருமுறைகளிலும் வருகிறது. கத்தன் என்பது கர்த்தா என்பதனுடைய தமிழ் சொல். கர்த்தா என்பது ஒரு சொல்லுடைய தமிழ் சொல். எனவே கத்தனுக்கு உரை நேரா பாட்டை படிச்சுட்டே போயிருந்தா நான் எதுக்கு இவ்வளவு தண்டு தண்டு படிக்கிறேன் எனக்கு தெரியல. திருமுறை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதற்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
எனவே கத்தனுக்கு உரையுளான கைலையும் அதுவேயாகும். பத்தர்கள் இனிது போற்றும் பனை வனப்பதியாகும். பனை என்பது வயல்கள் சேர்ந்த அந்த மூங்கிலோட பதியும் ஆகும். சித்தியை உதவும் மிக்க தெக்கன காசியாமான். இது தெக்கன காசி. அதனால்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற இடத்திற்கு தென்காசி என்று ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. வகுத்திடும் உலகமெல்லாம் மகிழ்வுடன் காக்க அகத்தும் விருப்பினோடும் அமைவன பதியை அகத்தும் விருப்பினோடும் அமை வனப்பதியை மேவி. இந்த வனம் என்பது மூங்கில் காடு. தான் தோற்றுவித்திருக்கின்ற உலகையெல்லாம் காப்பதற்கு இந்த திருநெல்வேலி பதியையே அவன் நிலைக்களமாக கொண்டிருக்கின்றான். இகத்தினில் முனிவர் விண்ணோர் யாவரும் உவந்து போற்ற பகைத்த முப்புறத்தை காய்ந்தோன் பறையொடும் இனிது வாழ்வான். இந்த திருநெல்வேலி நகரிலே அவன் இனிதே வீற்றிருக்கின்றான். ஆதலால் திருநெல்வேலி அரணுரை தலத்திற்கு எல்லாம் மேல் தகு தலமேயாகும். இறைவன் எல்லா தலத்திலும் வீற்றிருந்தால் இதுவே தென்கைலை என்றும் தென்காசி என்றும் போற்றப்படுகின்ற காரணத்தினாலும் தோற்றுவித்த எல்லாவற்றையும் தான் இந்த இடத்திலே வைத்து அவன் நிலை விரித்து அருள் புரிகின்ற காரணத்தினாலும் அருளாட்சி செய்வதற்கு இந்த தலத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினாலும் எல்லா தலத்தை காட்டிலும் இத்தலமே மேன்மை பொருந்தியதாகும். விருப்புறும் ஆதிலிங்கம் காதலோடு என்னாலும் கலந்து உடன் இருப்பதாகும். அங்கே உள்ளே இருக்கின்ற அந்த மூலலிங்கத்தில் எப்பொழுதும் அவர் இனிதே வீற்றிருந்து கொண்டிருக்கின்றார். பேதமும் இல்லை மூலலிங்கமும் பிறங்கி ஓங்கும். பேதம் இல்லைன்னா அவர் எப்பொழுது வீற்றிருக்கிறார், இதில் மாறுபட்டு எண்ணுதல் வேண்டாம். அவர் மூலலிங்கத்தின் உள்ளே அவர் இணைந்தே இருக்கிறார். இவ்வகை ஆதிலிங்கம் என்றும் அங்கிருப்பதாகும். எனவே திருமூல மகாலிங்கம் என்னது? எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது, எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறார். வெவ்விய முறைமை செய்யும் வேந்தர்கள் மேவும் காலம் கவ்வை செய் கலியின் கால கடைவரும் கொடிய காலம் திவ்ய தானம் தன்னில் சிறப்பொடு மறைந்து வைகும். கலிகாலம் எது? அதாவது வெவ்விய முறைமை செய்யும் வேந்தர்கள் மேவும் காலம், நீதி தவறி அரசர்கள் ஆடுகின்ற காலத்திலே கவ்வை செய் கலியின் காலம். கவ்வைன்னு என்ன அர்த்தம்? அவ்வைன்னா அவ்வை வேற, கவ்வை வேற, கவ்வை வேற. கவ்வை என்பது துன்பம்னு அர்த்தம். இங்க வரக்கூடியது துன்பத்தை கொடுக்கின்ற கலிகாலம்.
தவ்வைனா யாரு? அக்காவை குறிக்கும். எந்த அக்கா உங்களுக்கு தெரியும். கழுத மேல ஒருத்தி வருவாள்டா, அந்த அக்காவுக்கு பேர் தவ்வைன்னு பேர். ஆகையினாலே இங்கே கவ்வை கலியின் காலம், துன்பத்தை கொடுக்கின்ற கலிகாலத்திலே வரும் கொடிகாலம் திவ்ய தானம் தன்னில் சிறப்போடு மறைந்து வயிறும். இந்த கலிகாலம் வருகின்ற பொழுது இந்த ஆன்மாக்கள் தன்னை நினையாது என்று தன்னை மறைத்துக் கொள்கிறார். ஆதியாம் லிங்கத்து என்றும் அனாதியாய் இருப்பது அன்றி நூதனமாக வந்து தோன்றி நோன்மை என்றால் நாதனார் நெல்லை வாழும் நாயகர் நாய்ச்சியாரும் போது அயன்புகழ் மற்றோரும் புராதன மூர்த்தியாகும். எனவே இந்த தலத்திலே நம்முடைய நாயகனும் நாச்சியாராகிய வடிவுடை அம்மையும் இருக்கின்ற காரணத்தினாலே பிரம்மன் அயன் முதலானவர்கள் வந்து இங்கே வந்து எப்பொழுதுமே போற்றும்படியாக இருக்கின்ற பழமை மூர்த்தியாக இருக்கிறார் என்று இங்கே சொல்லி காட்டுகிறார் என்று சொல்லி இந்த இன்னவாறாம் என்றே இயல்புரு மறைகளெல்லாம் சொன்னவை வியாதன் கூறும் முறைப்படி சொல்வன் என்று இப்படியெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று வியாதன் முனிவன் எனக்கு நான் உபதேசித்ததை சூதனாகிய நான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி அண்ணன் நெல்வேலி லிங்கம் அன்புடன் அரசன் வேண்ட மண்ணுற வளர்ந்த காதை மகிழ்வொடு சூதன் சொல்வான். அந்த நெல்வேலியிலே லிங்கம் அன்புடன் அரசன் வேண்ட வங்கிய சோழாமணி அந்த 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 மன்னன் கேட்ப மண்ணுற வளர்ந்த காதை நிலை பெற்று வளர்ந்திருக்கின்ற அந்த காதையினை நான் மகிழோடு சொல்ல இருக்கின்றேன் என்று சொல்லி காட்டுகிறார். இன்னும் அந்த அரசனை பற்றிய சிறப்பு. திங்கள் மும்மாரி பெய்ய, திங்கள் மும்மாரி பெய்ய வேதம் ஓதும் வேதியர்க்கு ஓர்மழை, நீதி அரசன் நெறியினுக்கு ஓர்மழை, மாத கற்புடை மங்கையர்க்கு ஓர்மழை, மாதம் மூன்று மழையென பெய்யுமே. விவேக சிந்தாமணியில இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல திங்கள் மும்மாரி பெய்ய என்றால் நீதியோடு ஆட்சி செய்கின்றான் என்று இந்த இடத்துல பொருள் வருகிறது. பிற வேதம் ஓதியற்கு ஒரு மழை, மாதர் கற்புடை மங்கையர்க்கு ஒரு மழை, அதுவும் இணைந்திருக்கிறது. இங்கே அரசன் செங்கோல் வழுவாத தன்மையினை இங்கு சொல்லி காட்டுகிறார். அதைத்தான் திங்கள் மும்மாரி பெய்ய திகழ் வளம் சிறப்பில் ஓங்கும் பொங்கரியின் உயர் பொன்னூசல் பொருந்தியே. அதாவது இருக்கின்ற காரணத்தினெல்லாம் மகளிர்கள் எல்லாம் மகிழ்ந்து தோட்டம் முதலானவர்களுக்கு சென்று ஊஞ்சல் கட்டி விளையாடுவதும் மற்றும் அந்த மங்கையர்கள் ஆடுகின்ற மங்கையர்கள் முகம் மலர்ந்திருப்பதைப் போல அங்கிருக்கின்ற சோலைகளிலும் தடாகங்களிலும் மலர்கள் மலர்ந்திருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார். எப்படி? பொங்கலின் உயர் பொன்னூசல் பொருந்தி இனிதினோடும் மங்கையர் வதனம் போல வாவியின் மலர்ந்த வாசல் மலர்ந்த வாசல் பொங்கைய சொரிந்தேன் பாய் பழனம் சூழ் பாண்டி நாடு அத்திருநாட்டில் எங்கோன் அமர்ந்து உரை திருநெல்வேலி சித்திசேர் நகரில் கீழ்வாழ் திகழ்மணி திரைகள் சிந்தி உத்தரம். அதாவது இந்த திருநெல்வேலி நகருக்கு அங்கே கீழ்பாலிலே அங்கே முத்துக்கள் மணியை சிந்துகின்ற அந்த தாமிரபரணி நதியிற்கு கரையிலே அங்கே திருமணவை என்று சொல்லக்கூடிய தலத்தை தலைநகராக வைத்துக் கொண்டு பாண்டியன் ஆளுகிறார். இதுதான் அத்திருநாட்டில் எங்கோன் அமர்ந்து உரை திருநெல்வேலி சித்திசேர் நகரின் கீழ்வாழ், திருநெல்வேலி நகருக்கு கீழ்வாழ் திகழ்மணி திரைகள் சிந்தி அங்கே ஆற்று நீரானது மணிகளை சிந்த உத்தரம் முகம் அதுவாக ஓடி, அதாவது வடதிசை நோக்கி செல்லுகின்ற, அதாவது இந்த ஆறு எப்பொழுதுமே வடதிசையை நோக்கி ஓடுகின்ற தன்மை ஒரு ஆற்றுக்கு இருந்தால்தான் அது மங்களமுடைய ஆறு என்று சொல்லப்படுகிறது. சில இது தென் திசையை ஓடி தென் திசையிலே சென்று கலந்து விடும், மேற்திசை ஓடி மேற்திசையிலே சென்று கலந்து விடும். ஆனால் நம்முடைய தாமிரபரணி ஆறானது ஆதியிலே பொதிய மலையிலே தோன்றுகின்ற பொழுது மேல் திசை நோக்கித்தான் சென்றது. ஏற்கனவே இந்த செய்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அகத்திய மகரிஷி தான் இதை வடதிசையை நோக்கி செல்லும்படியாக அவர் ஆணையிட்டு அந்த நதியை வடதிசை வழியாக சென்று அதற்கு பின்பாக கடலிலே சென்று கலக்கும்படியாக அவர் செய்தார். ஆகையினால வடதிசை நோக்கி உத்தரவாகினின்னு பேரு. அப்பவே நதியை சொன்னா உத்தரவாகினியான்னு கேட்பாங்க. உத்தரவாகினியாக இருந்தால் தான் அது புண்ணிய நதின்னு பேர். எனவே அந்த வகையிலே உத்தரமுகமாக ஓடும் நீர் பொருளை கீழ்ப்பார் நித்தலும் விளங்கி ஓங்கும் நீதிசேர் மணவையாகும். இப்போ ஒரு நகர் என்று சொன்னால் இலக்கியத்திலே அந்தணர் வீதி, அரசு வீதி, அதற்கு பின்பு வணிகர் வீதி, வேளாளர் வீதி எல்லாம் சொல்லணும் இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த 4 வருணத்தை சொல்லி முடித்த பின்பு இந்த 4 வருணங்கள் திரிந்த ஒன்று இருக்கும். அவங்களுக்கும் இருக்கிற ஊரை சொல்லணும்.
இந்த வர்ணம் தெரிந்தவர்களை அந்த வர்ணத்தோடு வைத்து யாரும் போற்ற மாட்டார்கள். அவங்களுக்கு ஒரு ஊரை வைத்து விடுவார்கள். அந்த ஊர் எதுங்கிறது சொல்லணும். இதெல்லாம் காஞ்சிபுராணத்தில் வழக்கமாக வரும். ஆகையினாலே அரசர் வீதி, அந்தண வீதி, வணிகர் வீதியை வரிசையாக சொல்றா. நான் வேகமாக படிக்கிறேன். அந்தமா நகரில் தன்னில் அருந்தரும் தேவ ஆலயங்கள் மந்திர வேள்வி சாலை மறையவர் மகிழும் சாலை. அந்த அந்தணர் வீதி எப்படியெல்லாம் இருக்கிறது சொல்லி காட்டுகிறார். சுந்தர அரசர் வீதி துலங்கும் பொன்மேடை சாலை. இப்ப இது நம்முடைய அரச வீதியை சொல்கிறார். சுந்தர அரச வீதி துலங்கும் பொன்மேடை சாலை, விந்தை சேர் வணிகர் சாலை, விளங்கும் வேளாளர் சாலை. இவர்களெல்லாம் சாலை என்றால் சேர்ந்தது என்று ஒரு பொருள். ஆகையினாலே இப்படி அரசர் வீதி, அந்தணர் வீதி, வணிகர் வீதி, வேளாளர் வீதி அங்கே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது வானளவு உயர்ந்து நீண்ட மணிநிலை கோபுரங்கள் பானலார் விழியனோடு பன்மணி செரியும் மேடை. அதாவது பெரிய பெரிய கோபுரங்கள் உள்ள இடமும் உப்பரிகள் இருக்கின்ற மாடங்களும் கட்டியிருக்கிறார்கள். அந்த உப்பரிகள் இருக்கின்ற மாடங்களிலே அங்க இருக்கின்ற தலைவனும், அதாவது அந்த இல்லக்கிழவனும் கிழத்தியும் உப்பரிய மாடத்திலே இருந்து தனியாக இருந்து பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பானலார் விழியாரோடும் பணமணி செரியும் மேடை மீன கேதனங்கள் ஆடும் வெண்கொடி இடக்கயங்களான தோரணங்கள் எல்லாம் மணிநகர வீதிதோறும். வானலாக உயர்ந்த ஒரு கொடியிலே மீன் அங்கே கொடி பொறிக்கப்பட்டிருக்கிறது. எது பாண்டி நாடு இல்லையா? அதைத்தான் மீன கேதனங்களோடு மீன் பொறித்த மீனோடு வெண்கொடி இடக்கயங்கள் ஆன தோரணங்கள் எல்லாம் மணிநகர வீதிதோறும். அதுக்கப்புறம் சில இடத்துல சில கற்பனைகள் சொல்லுவா. இந்த கற்பனைகள் எல்லாம் நாம ரசிக்கணும். என்னைக்கு ஒரு புராணத்தை எடுத்து அந்த கற்பனையை ரசிக்க ஆரம்பிக்குமோ அப்பதான் அந்த புராணத்துல ஒன்றி இருக்கும்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு கற்பனை, அதாவது நம்முடைய ஊர்ல பெண்களானவர்கள் பந்தாடுவார்கள். நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் பெண்களுக்கு என்னென்ன ஆட்டங்கள் உண்டு என்பதற்கு ஒரு தனி இலக்கணமே இருக்கிறது, இலக்கியமும் இருக்கிறது, இலக்கணமும் இருக்கிறது, இலக்கியமும் இருக்கிறது. அதிலே மகளிர் பந்தாடுதல் என்று ஒன்று இருக்கிறது. புருஷன் இல்லை, பந்து கையில் இருக்கிற பந்து, இந்த பந்தாடுதல் என்று ஒன்று இருக்கிறது. அம்மை பந்தாடுகிறாள். அப்படி அம்மை கையிலே ஆடிய பந்து பூமியிலே வந்து விழுந்த இடம்தான் பந்தனை நல்லூர். இப்போ இந்த அம்மை வந்து இந்த பூ பாண்டி நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் பந்தை என்ன செய்கிறார்கள், இங்கிருந்து.